நிறைய பேர் சிலவங்க கமெண்ட்ஸ் போடுறாங்க, இவர் தான் தாக்கி பேசினார், இன்னைக்கு இவரே சப்போர்ட்டாக வராரு. எங்க மனிதனுடைய கண்கள் வந்து தவறை மாற்ற தான் பார்க்கும், ஆண்டவருடைய கண்கள் வந்து இருதயத்தை பார்க்கும். ஒரு மனிதன் எ- என்னாலும் ஒரே கோணத்தில் இருப்பதில்லை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாருக்கும் ஒரு காலம் உண்டுங்க. ஒரு வருஷம் ஆண்டவர் அந்த வறுவல் பீரியடை வைத்திருந்தார். எல்லாரும் தவறு செய்கிறது தான். அதாவது பைபிள் சொல்லுது, ஆண்டவர் வானத்திலிருந்து கண்ணோக்கி பார்த்தாராம், எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனாங்க, நன்மை செய்வார் ஒருவர் கூட இல்லை என்று சொல்கிறார். அப்போ நம்ம நன்மை செய்வதில் முந்திக் கொள்ள வேண்டும், பரிசுத்தம் அடைவதில் இன்னும் முந்திக் கொள்ள வேண்டும், உண்மையாய் ஆண்டவருக்காக ஊழியம் செய்வதற்கு முன்படி எடுத்து வைக்க வேண்டும். அதற்காக நான் உத்தம புத்திரன் என்று எவரும் சொல்ல முடியாது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், என்ன சொல்கிறார் பாருங்க, நான் பாவியிலும் பிரதான பாவி என்று சொல்கிறார். அவர் தான் அதிகமான வே வேதத்தில் புத்தகங்கள் எழுதியிருக்கிறார், நிருபங்களை எழுதியிருக்கிறார். ஆனால் அவர் சொல்றார், நான் பாவியிலும் பிரதான பாவி. அப்படி என்றால் நான் சொல்கிறேன், பாவியிலும் பிரதான பிரதான பிரதானமான பாவிதான். அதாவது சில வகைகளில் நம்ம உண்மையாக இருப்போம், சில வகைகளில் நமக்கே தெரியாது. ஒருவன் நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யத்தக்கவர்கள் செய்யாமல் இருப்பது பாவம் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே எல்லாரும் வழி தவறுகிறவர்கள் தான். ஆனாலும் ஆண்டவர் சகாயம் செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ளவர். பாவம் பெருகிற இடத்துல கிருபை பெருகும் என்று வேதம் சொல்கிறது அல்லவா? எங்கே பாவம் பெருகிறதோ அங்கே தேவ கிருபை பெருகிறது. அப்போ ஒருவரையும் ஆண்டவர் அழித்து போட விரும்பவில்லை. நினிவே பட்டணத்து மக்களை ஆண்டவர் அழிப்பேன் என்று சொன்னார். அவர்கள் ராஜா முதல் மிருகஜீவன் வரை ரட்டுடுத்தி சாம்பல் நின்று தங்களுடைய பாபத்தை குறித்து மனஸ்தாபப்பட்டு ஆண்டவரிடம் அறிக்கை செய்தார். என்ன செய்தார்? அவர் செய்வேன் என்று சொன்ன தீங்கை செய்யாமல் விட்டார். ஆகவே ஆண்டவர் மனதுருக்கம் உள்ளவர். நம்ம எல்லாருக்காகவும் ரத்தம் சிந்திருக்கிறார். நம்முடைய பாவங்களை அவர் சுமந்திருக்கிறார். நம்முடைய சாபங்களை அவர் சிலுவையிலே சுமந்திருக்கிறார். ஆகவே பாவத்திலே ஊறி கிடப்பதுதான் ஆண்டவருக்கு பிரியம் இல்லாது. அதை விட்டு வெளியே வருவதை ஆண்டவர் விரும்புகிறார். பாருங்க, நேற்று தினம்